الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்ற நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நிலவுகளே, அல்லாஹ் தாலா இந்த மார்க்கம் மனிதன் நிம்மதியாக வாழணும்னு சொல்லி சில வழியை கற்றுக் கொடுக்குறோம். இந்த மார்க்கம் நம்ம சொல்லிக் கொடுக்குது, நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்னால் இந்த மாதிரி செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு என்ன செய்யுது வாழ்க்கை வழிமுறையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றது இந்த மார்க்கம். அந்த வகையில் தான் ஒரு நேசமும் ஒரு வெறுப்பும் ஒரு எல்லை மீறக்கூடாது. ஒருத்தரை நம்ம நேசிக்கிறோம், ஒருத்தர் விரும்புகிறோம் அப்படின்னா ஒரு எல்லையை கடக்கக்கூடாது அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. அல்லாஹ் ரசூல் அதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தரை நம்ம வெறுக்கிறோம் அப்படின்னா அதே என்ன செய்ய, எல்லை கடக்கக்கூடாது. ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. ஆனால் நம்ம தான் கணவன் மணி ஆகிட்டுமே, நம்மளுக்கு இன்னும் என்ன இருக்குது? இவர் சொல்லுவாரான் நீ வாடின்னு வரான், அவர் சொல்லுவாரான் நீ வாடா, நம்ம இப்படியே கூப்பிட்டுக்கோ, நம்மளுக்குள்ள என்ன இருக்குது? ஆனால் இந்த மாதிரி நம்ம எல்லை மீறினாவே கண்ணியம் போயிடும். அது நேசமாக இருந்தாலும் சரி, நேசத்தில் எல்லை மீறினால் இபாதத் வணக்க வழிபாடு தடைப்படும். அதே போல் ஒருத்தரை நம்ம அதிகமாக வெறுக்கிறோன்னா அதில் நீதி தவறிடும். நீதி அந்த கணவன் மனைவி உச்சத்தில் என்ன இருந்தாங்க, ரொம்ப பாசமாக இருந்தாங்க. ஆனால் வாடா போடான்னு கூப்பிட்டதுல என்ன தவறு? ஏன்னா கணவன் மனைவியை வாடின்னு கூப்பிடலாம். ஏன்னா அந்த கணவன் வந்து அந்த மனைவி தவிர வேறு யாருமே வாடின்னு கூப்பிட முடியாது இந்த உலகத்தில். அவன் இப்போ மகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு மகள் இருந்தால் குறிப்பிட்ட வயசுக்கு என்ன செய்யலாம், அந்த மாதிரி கூப்பிட்டுக்கலாம். ஆனாலும் மகள் பொண்ணாக பெருசாக இருந்தால் கூட, பையனாக பெருசாக இருந்தாலும் கூட என்ன செய்ய முடியாது, பையனை கூப்பிடலாம், ஆனால் பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட முடியாது. ஆனால் கணவன் கடைசி வரைக்கும் என்ன செய்யலாம், மனைவியை வாடின்னு கூப்பிடலாம். அதில் ஒரு சிறந்தது தான். ஏன்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்குது. ஏன்னா யாருமே கூப்பிட முடியாது. அதே மாதிரி உன் மனைவி கணவனை வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது. கூப்பிட்டாலும் தப்பில்லை. ஆனால் இது என்ன ஆகுது, கண்ணியக்குறையாக ஏற்பட்டுரும். ஒரு கட்டத்தில் இவங்க இதே மாதிரி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க வீட்டுக்குள்ளே. எங்கே போனாலும் இவர் வாடின்னு வரான், இவர் வாடான்னு வாழாம், என்னடா இது அப்படின்னு சொல்லி அவர் மகளுக்கு பொண்ணு பார்க்க வந்தா, என்னடா ரெண்டு பேரும் வாடி வாடா போடான்னு கூப்பிட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த நிருப்பந்தம், அந்த இதே என்னாச்சு, அந்த பொண்ணு பார்க்குற நிச்சயதார்த்தமே என்னாச்சு, கேன்சல் ஆகி போச்சு. இந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாத வீட்டில், கண்ணியம் இல்லாத வீட்டில் நம்ம பொண்ணு எடுத்தால் அந்த பொண்ணும் நம்ம வீட்டில் என்ன செய்யும், நம்ம பையனை வாடா போடான்னு கூப்பிடுவோம், நம்மளும் அந்த மாதிரி தான் அழைக்கும் அப்படின்னு என்னாச்சு, அந்த இதே உறவே என்னாச்சு, முறிந்து விட்டது. ஆகையால ஒரு எல்லை வச்சிருக்கிறான் அல்லாஹ். மனிதர்களை நேசிப்பதற்கும் மனிதர்களை வெறுப்பதற்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. ஏன்னா ஹாரூன்ற ஒரு அந்த ஒரு மன்னருடைய காலத்துல ஒரு பெரியார் இருந்தார். அவர் நீதிபதியா இருந்தார். அவர் நீதி கரெக்டாக கொடுப்பார். மன்னர் அந்த நீதிபதிக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்து வச்சிருந்தார். என்ன வச்சிருந்தாரு? அந்த நீதிபதிக்குன்னு மன்னர்கிட்ட ஒரு இடம் இருந்தது. எப்போ மன்னர் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் சரி, ஒரு அமைச்சரவை கூட்டினாலும் சரி, அந்த நீதிபதியை என்ன செய்வார், முன்ன நிறுத்துவார், அதிகமாக கண்ணியம் கொடுப்பார். ஆனால் அந்த நீதிபதிக்கு தெரியும், நிச்சயமாக ஒரு நாள்னா ஒரு நாள் என்ன செய்யும், இதுக்கு பழி வாங்கிடுவார் மன்னர். ஏன்னா நம்ம நீதிமன்றத்துடைய நீதிபதியாக நம்ம இருக்கிறோம், நீதிமன்றத்துடைய நீதிபதியாக நம்ம இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் அவர் நினைச்ச மாதிரியே அரசனுக்கு அந்த மன்னருக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. தீர்ப்பு கொடுக்க கிட்டத்தட்டத்தில் மன்னர் சொல்றாரு, யார்கிட்ட? அந்த நீதிபதிட்ட, நான் இத்தனை வருஷமா உனக்கு கண்ணியம் கொடுத்து வச்சிருந்தேன், நீ தீர்ப்பை மாற்றி கொடுக்கணும், நோ சான்ஸ், இதெல்லாம் முடியாது அப்படின்ட்டார். யாரு? அந்த நீதிபதி. அப்போ நான் கொடுத்ததுல நீ கொடு. இவர் என்ன செய்தார் இந்த நீதிபதி, ஒரு நிச்சயமாக ஒரு நாள்னா ஒரு நாள் மன்னரை நம்ம என்ன செய்வார், மன்னருக்கு எதிராக நம்ம செயல்படக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அவர் கொடுத்த கண்ணியமும் அவர் கொடுத்த பொற்காசையும் அவர் கொடுத்த அன்பளிப்பும் கண்டிப்பாக என்ன செய்வார், திரும்பி கேட்பாரு. அப்படி கேட்டு நம்மளால் கொடுக்க முடியலன்னா அந்த மன்னருடைய காலில் விழுந்து நம்ம என்ன செய்யணும், அவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கறதுக்கு கைவிட்டுட்டு அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கூடிய சூழ்நிலை வந்துடும். இது ஏற்படக்கூடாதுன்னு என்ன செஞ்சாரு, மன்னர் கொடுத்து வச்சது எல்லாமே திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. மன்னர் என்ன நினைத்தாருன்னா, எப்படின்னா இவர் என்ன செய்யலாம், நம்மளுடைய வலையில வளைச்சு போடலாம். கண்ணியம் இருந்த அல்லாவின் நிழலுக்கு. இப்போ வந்து ஒருத்தர் அதிகமாக நேசிக்கிறோம் அப்படின்னா நேசிக்கக்கூடாது, விரும்பாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாவும் ரசூலும் நேசிப்பதிலும் எல்லை இல்லை. அகர் மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு எல்லை தான். எல்லை மீறிட்டீங்க, எதிர்காலம் உங்களுக்கு என்ன செய்யும், நிம்மதியை இழந்துருவீங்க. நேசத்திலையும் நீங்கள் மீறினால் எதிர்காலம் நிம்மதி இல்லாத போயிடும். அதே மாதிரி வெறுப்பிலும் நீங்கள் எல்லை மீறினால் உங்களுக்கு என்ன ஆகும், அதுவும் எதிர்காலத்தில் என்ன ஆகும், உங்களுடைய எதிர்காலத்தை நிம்மதி இல்லாத ஆக்கிடும். உதாரணத்துக்கு ஒருத்தர் இந்த மாதிரி நம்ம ரொம்ப அவங்கள்ட்ட பழகிட்டு தப்பாக போச்சுப்பா, இன்றைக்கி அவங்க நம்மகிட்ட பேசாத இருக்கிறாங்க, அவங்க இன்றைக்கி நம்மகிட்ட பேசாத இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு லிமிட்டாக வச்சுங்க, எல்லாத்துலையும் ஒரு லிமிட் இருந்தால், ஏன்னா ஷரியத்தும் லிமிட் தான் காமிக்குது. அல்லாஹ் ரசூலும் லிமிட்டோடு இருங்க, மனிதர்கள்ட்ட லிமிட்டோடு இருங்க. அந்த லிமிட் ஒரு நாள், ஏன்னா இன்றைக்கி அவங்க உங்களை நண்பராக இருக்கலாம். யாரிடமும் சொல்லக்கூடாத 5 விஷயங்கள் பற்றி நான் என்ன செய்யணும் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அதில் வந்து கிட்டத்தட்ட 70,000 பேருக்கு மேலே அந்த வீடியோ என்ன செய்யணும் கேட்டு பயனடைந்தார்கள். ஆனால் அந்த அளவுக்கு, ஏன்னா ஒன்று நம்முடைய ரகசியத்தை யாரா இதாக, இன்றைக்கி அவங்க நண்பனாக இருக்கலாம், அது தாய் தந்தைகளோ இருக்கலாம், கணவனாக கூட இருக்கலாம். கணவன்ட்டு பிரச்சனை இல்லை, தாய் தந்தையை கூட நம்முடைய சொந்த பந்தம் ரத்த வட்டாரங்களாக இருக்கலாம், நண்பருடைய வட்டாரங்களாக இருக்கலாம். நம்முடைய ரகசியத்தை எக்காரணத்திலும் பகிரக்கூடாது. நம்மளுடைய எதிர்கால திட்டத்தை பகிர்ந்தால் இன்றைக்கி அவங்க நம்மள்ட்ட நண்பராக இருக்கிறாங்க, நாளைக்கு நம்மளுக்கு எதிராக அவங்க என்ன செய்யலாம், மாறலாம். அதே போல் நம்மளோட வருவாயை சொல்லக்கூடாது. அதே போல் எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது, அந்த விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அவங்க என்ன செய்யலாம், இன்றைக்கி நீங்கள் ஒருத்தரை அதிகமாக நேசிக்கிறீங்க விரும்புகிறீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு என்னது எதிரிவினை அவங்க என்ன செய்யலாம், மாறலாம். நடக்குதா இல்லையா உலகத்தில்? ஒரு ரொம்ப இணை பிரியாத நண்பர்களை நான் பார்த்துக்கிறேன். ஒரு நேரத்தில் என்ன சொல்கிறாங்க, அவர் இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போவார், அவர் இந்த பக்கம் போனால் அவர் அந்த பக்கம் போக மாட்டார். ஒரு பள்ளிவாசலில் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. யார் செக்ரட்டரியா அந்த இல்லை அந்த மெம்பரில் கடைசியில் பார்த்தா இந்த நிர்வாகம் ஆனவனே அவங்க வர்றதே இல்லையா, வா அவன் வர்ற பள்ளிக்கு நான் வரமாட்டேன்பா, அவன் வர்ற மசிதிக்கு நான் வரமாட்டேன். உச்சத்தில் போயிடுச்சா இல்லையா? இது நம்முடைய வெறுப்பு உச்சத்தில் போகக்கூடாது. என்ன ஆகுதும், அநீதிக்கு எதிராக நீ இப்போ நீ தீர்ப்பு கொடுக்குற சூழ்நிலை வரும். ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட பழகிறோம், பேசக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் என்ன செய்யணும்னா அவருடைய நன்மைகளை என்ன செய்யலாம், அப்பப்போ சொல்லலாம். நான் கூட எத்தனையோ இடத்துல எத்தனையோ பேர்கிட்ட பழகி இருந்து அவங்களுடைய நன்மைகளை நான் மறைத்ததே கிடையாது. வரைக்கும் நான் மறைக்க மாட்டேன். ஏன்னா என்னுடைய இது, ஏன்னா அவங்களால நம்ம இவ்வளோ தூரம் வந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நன்மையே என்ன செய்யலாம், பகிரலாம். அவருடைய குறைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, பகிரக்கூடாது. இது வந்து மார்க்கத்தில் அனுமதி கொடுக்கல. அதே மாதிரி ஒரு பெரியார் என்ன சொல்றாரு, இவர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தப்பு செய்கிறார், நல்ல மனிதர், ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் மாட்டிக்கிட்டாரு, சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு, ஏதோ ஒரு வலையில் சிக்கிக்கிட்டாரு அப்படின்னா அவருடைய குறையை நம்ம சொல்றதுக்கு அனுமதி கொடுத்துதான்னு கேட்குறாரு. மார்க்கத்தில் அவரை பற்றி குறை பேசுறதுக்கு நம்மளுக்கு அனுமதி இருக்குதா? இல்லையே. ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் என்ன அவருடைய பலகீனமான காரணத்தினால அந்த வலையில் போய் அவர் விழுந்துட்டாரு, சிக்கிக்கிட்டாரு அப்படின்னா என்ன செய்யணும்?